ஒரு நகரத்தில் அதிகாரி ஒருவர் இருந்தார். அவருக்கு ஒரு செயலை செய்யலாமா வேண்டாமா என்பதில் குழப்பம் ஏற்பட்டது. தவறான செயல்தான், நிறைய பணம் கிடைக்கும், வளமாக வாழலாம், சிக்கிக்கொள்ளும் வாய்ப்பே கிடையாது. இதுவரை விதிமுறைகளை மீறி எதையும் செய்தது இல்லை. ஒரே ஒரு முறைதானே, தவறு செய்யலாமா கூடாதா, யாரிடம் அறிவுரை கேட்பது என்று சிந்தித்தபடி இருந்தார். தன் தாயிடம் அறிவுரை கேட்போம் என்ற முடிவுக்கு வந்தார். தாயிடம் அவர் தன் சிக்கலை விளக்கமாகச் சொன்னார். அம்மா, நான் எப்படி நடந்து கொள்வது என்று கேட்டார். மகனே, படிப்பறிவு இல்லாத எனக்கு நீ சொன்னது எதுவும் விளங்கவில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் உன்னிடம் சொல்வேன். நான் நாள்தோறும் காலையில் உன்னை எழுப்ப வருவேன். நீயோ நன்றாக தூங்கிக் கொண்டிருப்பாய். உன்னை எழுப்ப நான் படாத பாடுபடுவேன். நாளை நான் உன் அறைக்கு வரும் பொழுது நீ தூக்கமின்றி விழித்திருப்பதாக வைத்துக்கொள். என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. உன் தூக்கம் கெடும்படியான எந்த செயலையும் செய்யாதே என்றாள். அம்மா, என் குழப்பத்திற்கு தீர்வு சொல்லிவிட்டீர்கள். நான் அந்த செயலை செய்தால் கண்டிப்பாக தூக்கமின்றி தவிப்பேன். நன்றி என்றார் அவர். எத்தனை பணம் கிடைத்தாலும் தவறான வழியை நாடாமல் உண்மையாக இருப்போம். அதுவே நிம்மதியை தரும். நன்றி. இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்யவும். நன்றி.